Hello friends, welcome back to my channel MAGIZH HOMES. நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற இந்த அழகான தனி வீடு கோயம்புத்தூர் சிறுவாணி மெயின் ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தீத்திப்பாளையம் அப்படிங்கிற லொக்கேஷனில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு அழகான தனி வீடுங்க. 2.25 சென்ட்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா 2 BHKவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான எலிவேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான டிசைன், பாக்ஸ் டைப்பில் இந்த மாதிரியான ஒரு எலிவேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா white and grey with pink காம்பினேஷனில் ரொம்பவுமே அழகான யூனிக்கான காம்பினேஷனில் இது வந்து பண்ணியிருக்காங்க. முன்னாடி எலிவேஷன். இது உங்களுக்கு தார் சாலை வசதி, EB அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த தனி வீடு பார்த்திங்கன்னா 49 லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள். கேட் வந்து உங்களுக்கு 10 அடிக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹெவி மெட்டல் யூஸ் பண்ணி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டிங்கன்னா போர்ட்டிகோ சைஸ் வந்து 10க்கு 17 சைஸில் பெரிய போர்ட்டிகோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வால்லையும் ஃப்ளோர்லையும் இந்த மாதிரியான டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஸ்லிப்பரி டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப் டு ரூப் வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 2 படிக்கட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டோர் ப்ளஸ் ஃப்ரேம் வந்து டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டான டிசைன் வந்து டோருக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கைப்பிடி உங்களுக்கு ஹெவி பிராஸில் வந்து பண்ணியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து உங்களுக்கு 5க்கு 5 சைஸில் சிட் அவுட் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து ஹெவி நல்லா பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாஸி டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16 சைஸில் ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து ஒரு பெட்ரூம், கிச்சன் கம் டைனிங் வர மாதிரியான அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் கிரைனைட் வந்து ஸ்டெப்ஸுக்கு போட்டிருக்காங்க. கைப்பிடி எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப அழகாக எடுத்து காமிக்கிறதுக்காக ஸ்பாட் லைட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கிச்சன் கம் டைனிங். டைனிங்கில் நல்லா வெளிச்சமாக இருக்கிறதுக்கு வேண்டி 2 ஜன்னல் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. 8க்கு 16 சைஸில் கிச்சன் கம் டைனிங் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு எல் டைப்பில் டேபிள் டாப் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. 3 ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கடப்பாக்கால் பதிச்சு கொடுத்துருக்காங்க. சிங்கிள் சைடு மட்டும் லாஃப்ட் வச்சுருக்காங்க. இது நீங்கள் ஃப்யூச்சரில் வேணும்னா மாடல் கிச்சனாக மாற்றிக்கலாம்.
இது வந்து நல்லா காற்றோட்டமான ஏரியாவில் இந்த வீடு வந்து கட்டப்பட்டு இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். டோர் வந்து உங்களுக்கு ஹை குவாலிட்டியான மெமரியன் டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கைப்பிடி பிராஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் இந்த பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்விட்சஸ் எல்லாமே GM ஸ்விட்சஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த ஏரியாலையும் லேண்ட் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களுக்கு லாஃப்ட் வரைக்குமே ஷெல்ஃப் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு கடப்பாக்கல் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்டாச்சு டாய்லெட்டுங்க. உங்களுக்கு பெட்ரூம்லேயே லாஃப்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா அழகான கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில் ஃப்ளவர்ஸ் வந்த மாதிரியான டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 7ங்கிற சைஸில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டட் மெட்டீரியல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம். உங்களுக்கு உள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்லேயும் நல்லா ஹெவியான கைப்பிடி ஸ்டீல்லையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கிட்டேயே வந்து ஜன்னல் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இதுவும் நல்லா ஹை குவாலிட்டியான மெமரியன் டோர் தான் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கைப்பிடி பிராஸில் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சேம் கீழே இருக்கிற மாதிரியான அதே சேம் சைஸ் பெட்ரூம் தான். இது வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹவுஸுங்க. 49 லட்சத்தில் கொடுத்துருக்காங்க. டோர் வந்து ரொம்ப அழகான பிளாக் கலர் டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா black golden colour white colour காம்பினேஷனில் இங்கே வந்து டைல்ஸ் ரொம்ப அட்ராக்டிவான டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 7 அப்படிங்கிற சைஸில் இந்த பாத்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஃப்ளோருக்கு உங்களுக்கு பிளாக் கலர் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க.
இங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமில் ஒரு விண்டோ வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவுட் சைட் போகிறதுக்கான டோருங்க. இது வந்து நல்லா இயற்கை சூழல் மிகுந்த ஏரியாவில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ஏரியா. உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக ஸ்டீல் யூஸ் பண்ணி படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. மேலும் பல தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.